வணக்கம். திருவான்மியூரில் ஏடிஎம்மில் நூதன முறையில் திருட முயன்ற உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஏடிஎம் கொள்ளை கும்பல் கைது. சென்னை திருவான்மியூர் திருவள்ளுவர் நகரில் எஸ்பிஐ வங்கியின் ஏடிஎம் இயந்திரத்தில் இருந்து பணம் வெளியே வரும் கருப்பு நிற அட்டையை வைத்து நூதன முறையில் திருட முயற்சி. உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த கொள்ளை கும்பல் கைது. உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த குல்தீப் சிங் இருபத்தி ஆறு, பிரதீப் பான் முப்பது, ஸ்மித் யாதவ் முப்பத்தி மூன்று ஆகிய மூன்று பேரை தனிப்படை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஏடிஎம் மையங்களில் கைவரிசை காட்டும் இந்த கும்பல் திருவான்மியூர் ஏடிஎம் இயந்திரத்தில் கருப்பு அட்டையை வைத்த பிறகு வாடிக்கையாளர்கள் ஒருவர் பணம் எடுக்க வந்துள்ளார். வங்கிக் கணக்கு விவரங்களை பதிவு செய்த பின்னரும் பணம் வராததால் இயந்திர கோளாறு என நினைத்துக் கொண்டு தனது ஏடிஎம் கார்டை எடுத்துவிட்டு சென்று விட்டார். இந்த நிலையில் மும்பையில் உள்ள எஸ்பிஐ வங்கி தலைமை இடத்திலிருந்து திருவான்மியூர் எஸ்பிஐ ஏடிஎம்மில் மர்ம நபர்கள் சிலர் இயந்திர கோளாறை ஏற்படுத்திவிட்டு சென்றுள்ளனர் என அலர்ட் செய்துள்ளனர். தொழில்நுட்ப பிரிவு பணியாளர்கள் வந்து பார்த்தபோதுதான் கொள்ளை கும்பலை சேர்ந்தவர்கள் கருப்பு அட்டையை வைத்து இயந்திரத்தில் கோளாறு ஏற்படுத்திவிட்டு சென்றது தெரியவந்தது. அதன் அடிப்படையில் திருவான்மியூர் போலீசார் தீவிர தேடுதல் வேட்டை நடத்தி மூவரையும் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள இணைந்திருங்கள் Mnewstamilnadu.